அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பெட்ரூம் என்று சொல்லக்கூடிய படுக்கை சார்ந்த ஒரு விஷயம். ஆனால் கொச்சையெல்லாம் இருக்காது, டீசெண்டாக தான் இருக்கும். நீங்கள் பெட்ரூம் என்பது வந்து கொச்சையான ஒரு இடம் அப்படின்னு நினைக்காதீங்க. பெட்ரூம் என்பது செவ்வாய் ஆதிபத்தியமுடைய ஆண் வலிமையாக இருக்கக்கூடிய இடம். ஆண் வந்து வலிமையாக இருக்கக்கூடிய இடம், பெண்ணை பலவீனப்படுத்தக்கூடிய இடம் தான் வந்து என்ன சொன்னா பெட்ரூம். பெண் வந்து பலவீனமாயிருவாங்க. ஏன்னா ஆணுக்கு வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமான சக்தி இருக்கும், பெட்ரூம்ல தான் சக்தி இருக்கும். அதனால இந்த பெட்ரூம் என்பது ஒருத்தர் வர்றாங்க, எதுக்கு பெட்ரூம் வந்து எப்பயுமே வந்து கதவை சாத்தி வைக்கணும், பூஜை ரூமையும் கதவை சாத்தி வைக்கணும். எல்லா மனிதரும் வந்து பெட்ரூமுக்கு வந்து யார் வந்து இன்னொருத்தருடைய பெட்ரூமை போய் பார்த்துட்டீங்களோ, பார்த்து வந்து அந்த கட்டில், அதில் இருக்கிற மெத்த, அதில் தலையின விரிப்புகள் எல்லாம் யார் பார்த்தாலும் அவர்கள் அந்த பெட்ரூம் சார்ந்த விஷயத்தில் என்ன தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த தோஷம் நம்மளை வந்து பாதிச்சிரும். அந்த தோஷம் நம்மளை வந்து 100% பாதிச்சிரும். அதனால் என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் அப்படி ஏதாவது இந்த வாஸ்து பார்க்க போறவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, பெரிய கம்பீரமாக போய் வந்து என்ன செய்வான் தெரியுமா, தன்னுடைய வாஸ்து பெரிய நிபுணர் அப்படிம்பார். நான் வாஸ்து நிபுணர், ஓகே சந்தோஷம். அப்ப என்ன செய்யணும்னா எல்லா இடத்தையும் சுத்திடுவார்ல, உள்ள போய் வந்து என்ன கையில ஒரு இதை வச்சு நீட் பண்ணி சுத்திடுவார். ஏன் வந்து ஜோதிடர்கள் வாஸ்து பார்க்கிறவர்கள் இன்னமும் வந்து அவர்களுடைய கர்ம வினையை தீர்க்க முடியாமல் அலைகிறார்கள், இன்க்ளூடிங் நானும் தான். ஒரு 90% என்னால் தீர்க்க முடியும், 10% என்னால் தீர்க்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து பெரிய அமைப்பில் உள்ள அவ்வளோ பெரிய உள்ள அமைப்புல மனுஷனே அதுக்கு பிறந்திருக்கணும், பிறக்க வேண்டாம்ல. அப்ப 90% வந்து சரி பண்ணிக்கிடலாம். ஏன்னா நான் படித்ததை வச்சு எனக்கு 90% வந்து பாதிப்பு இல்லை. 10% என்ன சொன்னான்னா பாதிப்பு இருக்கும். அப்ப இந்த 10% வந்து பாதிப்பை குறைவதற்கு நான் வழி சொல்றேன், வழி சொல்லிடுவேன், சொல்லாம ஒரு வீடியோ போட மாட்டேன். அப்ப பிறரின் பெட்ரூமுக்கு வந்து யார் போனாலும் தோஷம்தான். அப்ப முடிந்த வரை வந்து பிறரின் பெட்ரூமுக்கு நீங்கள் செல்லக்கூடாது. பெட்ரூமுக்கு கண்டிப்பா போகக்கூடாது வாஸ்து பார்க்குறவங்களா. ஆனால் நீங்கள் வாஸ்து பார்க்க போறீங்க, ஏன்னா அது உங்களுடைய கடமை. அவங்க என்ன சார், சார் பெட்ரூமே ஒரு பார்வை பார்த்துருங்க சார், அடுப்பாங்குளத்தை பார்த்துருமா, லெட்டின் பாத்ரூமை பார்த்துருமா, எல்லாத்தையும் பார்த்துருங்கன்னு தான் நான் சொல்லுவான். ஒரு வாஸ்து பார்க்க போறவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து 5000 ரூபா வாங்குறாரு.
ஆமா, வாஸ்து பார்க்க போறவர் வந்து இன்னைக்கு 5000 ரூபா வாங்குறாரு. அப்ப அந்த 5000 ரூபா வாங்குறவர் வந்து என்ன சொன்னான்னா, வந்தவன் என்ன 5 நிமிஷத்துல பார்த்துட்டு போற விட மாட்டான், 1 மணி நேரம் எப்படியும் ஆகும். எல்லாத்தையும் பார்த்து சுத்தி மத்தி பார்த்து வந்து என்னென்ன குறைகள் இருக்குது, அதை சரி பண்ணுவதற்கு என்ன வழி அப்படிங்கிறது எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அவங்க அவங்க படித்ததுக்கு தக்கன ஒரு கருத்துக்களை வந்து சொல்லிடுறாங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, இந்த வாஸ்து பார்க்க போறவங்க இந்த பெட்ரூமு இந்த மாதிரி எல்லா இடத்தையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது நல்லா குளிச்சிருவீங்க, காவி வேஷ்டி கட்டிட்டு தான் போகணும். காவி வேஷ்டி மேலே என்ன கலர் வேணாலும் சட்டை போட்டுக்கணுங்க. ஆனால் காவி வேஷ்டி கட்டிட்டு போய் வந்து என்ன சொன்னான்னா, நீங்க வாஸ்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தப்பிச்சிருவீங்க. காவி வேஷ்டி கட்டி போகாம நம்பர் டீசெண்டா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை எல்லாம் போட்டுட்டு போய் நீட் பண்ணிட்டு போனீங்கன்னா, நீங்கள் வாஸ்து பார்க்குற இடத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வடமேற்கு என்று சொல்லக்கூடிய அந்த வடமேற்கு இருக்கு இல்லையா, அந்த வடமேற்கு லெட்டின்லாம் திறந்து பார்க்க வேண்டியது வரும். அந்த லெட்டின்லாம் திறந்து பார்க்கும் போகும்போது அதுல இருக்கிற நெகட்டிவ், 4 கார்னர்ல இருக்கிற அத்தனை நெகட்டிவ் அந்த வாஸ்து பார்க்கணும் நிபுணருக்கு தாக்கும், தாக்காமலாம் போகாது. அப்ப தாக்கிரும். அப்ப நம்ம என்ன செய்யணும், முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக என்ன செய்யணும், முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக கருப்பு ட்ரெஸ்ஸு தயவு செய்து போட்டு போகாதீங்க. கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டு போனீங்கன்னு வச்சிருங்க, அடுத்த செகண்ட் அத்தனை வந்து உள்ள இழுத்துரும். அப்படி நீங்க வெயிலே இப்போ வந்தேன்னு சொன்னான்னா ஒரு கருப்பு பேண்ட் போட்டு வந்தேன்னு சொன்னா வெயில்ல நடந்து போங்க, அதை தொட்டு பாருங்க, அப்படியே அனல் வந்து உள்ள இழுத்துரும். அப்ப வாஸ்து பார்க்க போகின்ற நபர் மேல வெள்ளை சட்டையும் கீழே காவி வேட்டியும் கட்டிட்டு தான் போகணும். போனீர்கள் என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கின்ற என்ன குறைகள், இதுல முக்கியமானது பெட்ரூம் தான். பெட்ரூம் தான் கர்மா பீடிக்கக்கூடிய இடம். ஒரு குழந்தை தங்குவதற்கு ஏற்ற இடம் வந்து பெட்ரூம் தான். அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னா அதிகமாக ஆளுமைக்கு உட்பட்ட செவ்வாய், அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய கிரகம் என்ன செய்யும்னா வந்து என்ன சொன்னான்னா அப்படியே அப்பிரும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லா இடத்திலும் இருக்கின்ற அந்த வாஸ்து சார்ந்த அனைத்து விதயத்திலும் இருக்கின்ற அந்த கிரகங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அங்கே இருக்கின்ற குறைகளை தீர்க்க வருகின்ற நபர்கள் மீது வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு புலி தன்னை பிடிக்க வருகின்றவனிடம் என்ன மாதிரியாக ஒரு ஆக்டிவேஷன் இருக்குமோ அந்த ஆக்டிவேஷன்ல தான் இருக்கும். ஒரு ஜோதிடர் ஒரு கர்மாவை தீர்ப்பதற்கு என்ன செயல்பாடுகள் பண்ணுகிறாரோ அந்த எதிர் நபரிடம் இருக்கின்ற அந்த கிரகத்துடைய கொந்தளிப்பை நீங்கள் தாக்கத்தை வந்து நீங்கள் அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா அவன் அதுக்காகத்தான் பிறந்தவன். அவனை போய் நீ சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சரி பண்றதுக்கு 10 ரூபா கிடைக்குது. ஆனால் 10 ரூபா கிடைக்குது என்பதை விட அந்த 10 ரூபாயை விட பல மடங்கு நீ இழப்பதற்குண்டானதுக்கு நீ தயாராக இருந்தால்தான் எதிராளிக்கு ஜோசியம் சொல்லணும். இல்லைன்னா பெரிய பாதகத்துல அனுப்பிச்சிருக்காங்க. பெரிய பாதகத்தை எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 2 டேஸ் ஒரு தெருக்குத்து வீடு. அந்த தெருக்குத்து வீட்டுல யாருமே இல்லை. யாருமே ஒருத்தர் ஒருத்தர் கெட்டுனாங்க. கெட்டி முடிச்சுட்டு என்ன சொன்னான்னா, அதுல எங்கெந்த எந்த இது இருக்குது இந்த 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 வீடு ஒரு நார்ச்சந்தியில இருக்கு, நார்ச்சந்தியில இருக்குது. இந்த வீடு கிழக்கவாத்த வாசல். அப்ப வடக்கையும் தெற்கையும் ஒரு ரோடு போகுது, கிழக்க பார்த்து ஒரு ரோடு போகுது. அப்ப 3 குத்து அந்த இடத்துல இருக்குது. ராத்திரி 12 மணிக்கு மேல வந்து அந்த இடத்துல தடியங்காயை உடைச்சிட்டு போயிடுவான், உடைச்சிட்டு போயிடுவான். அவங்க கொஞ்சம் வந்து கம்யூனிட்டி பேசிஸ்ல கொஞ்சம் வலிமையான ஆட்கள். அந்த இடத்துல யாரையும் உடைக்க விடாமல் அவர்கள் செய்ய வேண்டிய விஷயத்துல செஞ்சாங்க. கொஞ்சம் அத்தாரிட்டி மேன் அப்படிங்கிற எவனும் உடைக்கூடாது அப்படின்னாங்க. நம்ம ஆளுகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ராத்திரி 12 மணிக்கு மேல வந்து இவன் தூங்கிட்டு இருக்கிறான், அவன் பாட்டு உடைச்சிட்டு போயிடுவான். இப்படி அவர்கள் எல்லாம் பண்ணினாலும் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா முச்சந்தில கிடக்கும், முச்சந்தில கிடக்கும். அது என்ன செஞ்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? பையனுக்கு கல்யாணம் முடிச்சு 5 மாசம், பையனுக்கு கல்யாணம் முடிச்சு 5 மாசம், அந்த குழந்தைக்கு வயிற்றுல 3 மாசம். அந்த குழந்தையோட அண்ணன், இந்த குழந்தைய கெட்டினவன், இப்ப இந்த முச்சந்தி வீட்டுல இருக்கிறவன், 2 பேரும் வந்து என்ன கமுதி பக்கத்துல ஊர், கல்யாணம் முடிச்ச ஊரு, எங்க ஊரு எங்க ஊர் வீட்டு பக்கத்துல கொஞ்சம் தள்ளி, நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான். அப்ப இந்த முச்சந்தி இந்த தெருக்குத்துகளை அவர்களால் சரி பண்ண முடியவில்லை. அப்ப சரிய முடியவில்லாத காரணத்தினால் என்னாச்சு, ஒரு குழந்தை அந்த வீட்டுல இருந்து ஓடி போயிடுச்சு. ஒரு குழந்தை ஓடி போச்சு. அதை ஒரே ஜாதியில போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது ஒரு கௌரவ குறைச்சலாச்சு. ஒரு பையன் வந்து கல்யாணம் முடிக்க மாட்டேன்ட்டான். 3 பிள்ளைகள், 2 பையன் ஒரு பொண்ணு. அப்போ ஒரு குழந்தை வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா வந்து ஓடி போய் கல்யாணம் முடிச்சிருச்சு ஒரே இனத்துல. இன்னொரு பையன் எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்ட்டான். இந்த பையன் வந்து வெளிநாட்டுல வந்து இதுல வேலை பார்க்கான்னா கப்பல்ல வேலை பார்க்கான். இவன் கல்யாணம் முடிச்சான். இவனுடைய பொண்டாட்டி அரசாங்க வேலை பார்க்கான், சின்ன வயசு, குரூப் 4 எழுது வந்து டிஎன்பிஎஸ்சியில் எழுதி வந்துட்டா. சந்தோஷமான குடும்பம், நன்றாக இருந்தது. அப்ப குழந்தை வந்து என்ன சொன்னான்னா, அந்த பெண் குழந்தை வந்து கன்சீவ் ஆகிருக்கிறதுனால லீவ் போட்டு தன்னுடைய தாயார் வீட்டுக்கு மசக்கை காலத்தை வந்து கொஞ்சம் கழிப்பதற்காக போயிடுச்சு. புருஷன் லீவ்ல வந்திருக்கான்.
மச்சினனும் லீவ்ல வந்திருக்கான், பொண்டாட்டியோட அண்ணன் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்காங்க, டூ வீலர்ல அந்த கமுதியில இந்த டீ குடிச்சிட்டு வரோம் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நேர போஸ்ட்ல போய் அடிச்சு வந்து ரெண்டு பேருமே டெத்து, ரெண்டு பேருமே டெத்து. நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒரு தெருக்கூத்துல எவ்வளவு விஷயம் இருக்குது. அந்த தெருக்கூத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அப்ப வாஸ்து பார்க்கறதும் சின்ன விஷயம் கிடையாது. அதே சமயத்துல ஜோதிடம் பார்க்கறதும் சின்ன விஷயம் கிடையாது, சாமி ஆடுறதும் சின்ன விஷயம் கிடையாது, குறி சொல்றதும் ஜோசியம் சின்ன விஷயம் கிடையாது. இவங்கள போய் நீங்க திட்டுறீங்க பாத்தீங்களா, அதை விட கொடுமை. அவன் ஏற்கனவே பாவி, பாவிய போய் நீ திட்டினேன்னா நீ அப்பாவி ஆகி போயிருவ. அதனாலதான் சொல்றேன், யாரும் வேண்டாம் ஐயா, நாங்கெல்லாம் திரும்ப புலிவாலை பிடிச்சிட்டோம்யா, புலிவாலை பிடிச்சிட்டோம்யா, நீங்களாம் பாவம் நிம்மதியா சாமெல்லாம் வந்து கடவுளை கும்பிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டு இருங்கயான்னு சொல்வதற்கு காரணம் இதுதான், வேற ஒண்ணுக்காக இல்லை. எங்களுக்கு போட்டியா வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, எங்களுக்கு போட்டியா வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க. நாங்க ஒரு பக்கத்துல, இப்ப நானே இந்த ஆபீஸ்ல வேலை இருக்கேன், எனக்கு எதிர்த்தாப்புல 10 கடை தள்ளி ஒருத்தன் கேரளாக்காரன் ஜாதகம் பாக்குறான். எனக்கு எந்த கவலையுமே கிடையாது, நீ வாட்டுக்கு பாரு, எனக்கு வர்றது எனக்கு வரும்ல, அந்த தன்னம்பிக்கையோடு எனக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு கல்வி அறிவு இருக்கிறது. அதனால எல்லா மனிதரும் நீங்கள் இந்த பிறரின் பெட்ரூமுக்கு செல்லுதல் பார்த்தல் மிக மிக உங்களுக்கு தோஷத்தை கொடுக்கும். தயவு செய்து போகாதீங்க. ஜோதிடக்காரர்களும் ஆன்மீகவாதிகளும் வாஸ்து பார்க்கிறவர்களும் நீங்கள் உங்கள் தொழில் நிமித்தமாக நீங்கள் வந்து இங்கே வாஸ்து பார்க்க போனீங்கன்னா இத்தனையும் நீ அந்த வீட்டுக்குள்ள நுழைந்தா ஆகணும். அப்ப நீங்க என்ன செய்யணும், இடுப்பில் காவி வேட்டி கட்ட வேண்டும், மேல வெள்ளைச்சட்டை போட்டால் உங்களுக்கு அதுல ஒரு 90% என்ன சொன்னாலும் பாதிப்பு தன்மைகள் வராது. இல்லைன்னா பாதிப்பு தன்மை வந்துடும். அதனால என்ன சொல்றான்னா, நீங்கள் வீட்டுல போய் என்ன செய்யணும், வாஸ்தெல்லாம் பார்த்துட்டு அப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து என்ன செய்ய, யார் வீட்டுக்காச்சும் அவசரமா இதுக்கு இந்த வீடியோவை பார்த்த பிறகு பிறருடைய பெட்ரூமை போய் ஆணோ பெண்ணோ பார்த்துட்டீங்கன்னா உடனே வீட்டுக்கு போய் நன்றாக குளிச்சு காவி வேட்டி கட்டி சாமியை தரிசனம் பண்ணிடணும். பெண்கள் வந்து என்ன சொன்னா, உங்களுக்குன்னு ஒரு சாமி வேட்டி வச்சு சாமி சேலை வச்சிருப்பீங்கல்ல, அதை கட்டி விளக்கு போட்டு சாமி வந்து ஐயா தெரியாம பார்த்துட்டு வந்துட்டேயா, எனக்கு அந்த பீடை பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் அப்படி இருக்கணும். இல்லையா உங்களை வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா என்ன செய்யும், பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும். இதெல்லாம் 100%. அப்ப ஒரு தெருக்குத்துக்கு எவ்வளவு எவ்வளவு இது இருக்குது. அப்ப ஒரே வீட்டில் 2 ஆக்சிடென்டால கொன்னுட்டான்.
கொன்னுட்டான். அப்ப அந்த வீட்டை முதலில் கெட்டியவர்கள் அந்த வீட்டை வித்தார்கள். இன்னொருத்தன் வாங்கினான், அவன் வித்தான். இவருக்கு என்ன சொல்றான்னா, கொஞ்சம் வந்து இந்த எங்க ஊர்ல அந்த இருக்கிற நபர் கொஞ்சம் வலிமையான வட்டி கொடுத்து வாங்குற காரணத்தினால என்ன செஞ்சிட்டாரு, நீட்டா கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டார். வாங்கிட்டு நல்லா மாடிஃபிகேஷன் பண்ணி எல்லாம் பண்ணினாரு. ஆனா தடியங்க உடத்துனதை வந்து என்ன சொல்ல நிறுத்த முடியல. ராத்திரி 1 மணிக்கு உடைச்சிட்டு போயிடறான், ஒன்றும் பண்ண முடியாது. விடிய காலம் இவர் என்னதான் கையாமையானாலும் ஒன்றும் நடக்காது. சிசிடி கேமரா வச்சாலும் என்ன சார், ராத்திரி 12 மணிக்கு அவன் என்ன சொன்னான், மூஞ்சியை வந்து கெட்டு போட்டுட்டு உடைச்சிட்டு போனான்னா அதெல்லாம் தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அப்ப அது எந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா, அந்த நாள் முச்சத்தில் இருக்கிற வீடு வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரே நாளில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கட்டியவன் வீட்டில் வந்து ஒரு இறப்பு, கட்ட போனவன் ஒரு வீட்டுல இறப்பு, இன்னைக்கு ஒரு குழந்தை வயிற்றில் 3 மாசத்தோடு அனாதையாக இருக்கிறது. அதனாலதான் ஜோதிடத்தையும் வாஸ்து எல்லாமே உண்மை. இதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம எல்லாரும் சண்டை விட்டுட்டு இருக்கீங்க. யாரு கூடயும் சண்டை விடாதீங்க. நல்ல கல்வி கல்லுங்கள், கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். அதனால இதற்கு பலன் சொல்லியாச்சு. தெருக்குத்தெல்லாம் ரொம்ப வந்து சின்ன விஷயம் கிடையாது. அதை சரியா பார்க்க தெரியணும், அதை ஜெயிக்க தெரியணும், அதுக்கு என்ன வைக்கணும்னு தெரியணும். இத்தனை வந்து என்ன சொல்லலாம்னா ஜோதிடத்தில் இருக்கிறது. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.